பால்வாடி சத்துமாவு வச்சு ஒரு கொழுக்கட்டை பார்க்கலாம். அரை கப் அளவுக்கு வெல்லம் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிச்சுட்டு இந்த மாதிரி வந்ததுமே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நம்ம சத்து மாவு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் நெய், கொஞ்சமாக உப்பு, வாசனைக்கு ஏலக்காய் தூள், கை ஃபுல்லாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தண்ணியை இதில் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. மாவுலேயும் கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கனால ஒரு கால் கப் அளவுக்கு மாவு திருப்பி எக்ஸ்ட்ரா நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். பிசைஞ்சால் இந்த மாதிரி வரணும். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம விருப்பமான கொழுக்கட்டை ஷேப்பில் இட்லி தட்டில் வேக வச்சு எடுக்கிறோம். அதனால் நம்ம டைரெக்டாக இட்லி தட்டிலே வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சிங்கனாலே போதும். நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்துடும். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.